السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وآله وصحبه أجمعين، أما بعد. பேரன்புக்கும் பெரும் மதிப்புக்கும் உரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய இறைநேசர்களே, இன்றைய நமது மார்க்க நினைவூட்டலின் மூலமாக ஷர்ஹ் அர்கானில் ஈமான், ஈமானுடைய அடிப்படையான விஷயங்களை பற்றிய ஒரு சுருக்கமான செய்திகளை நாம் இன்றைய மார்க்க நினைவூட்டலின் மூலமாக நினைவுபடுத்தலாம் நினைக்கின்றேன். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய இறைநேசர்களே, அல்லாஹ் தஆலா நாம் எங்களுக்கு நம்பிக்கை கொள்ளப்படக்கூடிய மிக முக்கியமான விஷயங்களை நமக்கு கற்றுத்தருகின்றான். பொதுவாக ஒரு மனிதன் முஸ்லிமாக இருப்பானேயானால் இஸ்லாத்தினுடைய கடமைகளை அவன் தெரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாத்தினுடைய கடமைகளை தெரிந்து கொண்டால் மட்டும் போதாது, தனது வாழ்க்கையிலே அதை செயல்படுத்தக்கூடியவனாக அமல்படுத்தக்கூடியவனாக இருப்பானே என்றால் மாத்திரம்தான் அவன் உண்மை முஸ்லிமானவனாக கருதப்படுகின்றான். வெறுமனை நம்பிக்கை கொண்டிருக்கின்றான், வாழ்க்கையிலே செயல்படுத்தவில்லை என்று சொன்னால் கிடையாது. அதே போன்றுதான் இஸ்லாத்தினுடைய அடிப்படையான அம்சங்கள் அர்கானுல் ஈமான் நம்ம சொல்வது. இந்த பொதுவாக அந்த அர்கானுல் ஈமானை பற்றிய நாம் சிறு வயதிலே படித்திருப்போம். ஆமந்து பில்லா வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ரசுலிஹி வல் யௌமில் ஆகிரி வல் கத்ரி கைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா அப்படிங்கிற ஒரு வசனத்தின் அடிப்படையில் நாம் மனப்பாடமாக வைத்திருப்போம். ஆனால் இதனுடைய விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆறு விதமான ஆறு இஸ்லாத்தினுடைய அடிப்படையான இருக்கின்ற அர்க்கான்கள் இருக்கின்றது. அதைகளை மனுஷன் என்ன செய்ய நம்ப வேண்டும். நான் கண்களால் பார்த்திராவிட்டாலும் கண்ணால் பார்த்திராவிட்டாலும் அதை கொண்டு என்ன செய்ய நம்பிக்கை கொள்ள வேண்டும். அது உண்மையான முறையில் ஆள் மனதில் அவன் நம்பிக்கை கொண்டு இருப்பானே இருந்தால் மாத்திரம்தான் அவன் ஒரு முஸ்லிமாகவும் கருதப்படுகின்றான். அதை என்ன நினைப்பார்கள்? அல்லாஹ் தஆலா அது பற்றிய செய்தியை சொல்கிறான். என்னது பார்த்தீங்கன்னா, சூரத்து நிசால 136வது வசனத்தை அல்லாஹ் சொல்லுகின்ற நேரத்துல, யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை விசுவாசிகளே, அல்லாஹுவை நம்பி, அதாவது இறை விசுவாசிகளே, ஆமினு பில்லாஹி வரசூலிஹி, அல்லாஹுவையும் அவனுடைய தூதரையும் நீங்கள் என்ன செய்யுங்கள், நம்பிக்கை கொள்ளுங்கள். அல்லாஹுவையும் அவனுடைய தூதரையும் நீங்கள் நம்பிக்கை கொள்ளுங்கள். அதே போன்று வல் கிதாபில்லதி நஸ்ஸல அலா ரசூலிஹி, அவனுடைய தூதர் மீது அருளப்பட்ட இறக்கிய அந்த கிதாபை அல் குர்ஆனை என்ன செய்யுங்கள், நம்பிக்கை கொள்ளுங்கள். அதே போன்று வல் கிதாபில்லதி உன்சில மின் கப்லு, அவருக்கு முன்பதாக அருளப்பட்ட வேதங்களையும் நீங்கள் என்ன செய்யுங்கள், நம்பிக்கை கொள்ளுங்கள். வமை யக்ஃபுர் பில்லாஹி, எவர்கள் அல்லாஹ்வை நிராகரிக்கின்றார்களோ, வமலாயிகத்திஹி, வானவர்களை நிராகரிக்கிறார்களோ, அதே போன்று வகுத்துபிஹி, அல்லாஹ்வினால் இறக்கப்பட்ட அருளப்பட்ட அந்த வேதங்களை இவர்கள் நிராகரிக்கின்றார்களோ, அதே போன்று வருசுலிஹி, அதற்கு முன்னால் அனுப்பப்பட்ட ரசூல்மார்களை தூதர்களை இவர்கள் நிராகரிக்கிறார்களோ, அதே போன்று வல் யௌமில் ஆஹிரி, இறுதி நாள் கியாமத் நாள் ஒன்று இருக்கின்றது என்பதை எல்லாம் இவர்கள் நிராகரிக்கிறார்களோ, ஃபகத் ضل ضلالا பஈதா, அவர்கள் வெகு தூரமான ஒரு பாரிய ஒரு வழிகேட்டிலே இருக்கின்றார்கள் என்ற செய்தியை அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே சொல்லுகிறார். அதே போன்று அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிற நேரத்தில் நீண்ட ஹதீஸ் சொல்கிறார்கள். என்ன பார்த்தீங்கன்னா, ஈமானை பற்றி கேட்கப்படுகின்ற நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த வந்து அவர்களுக்கு கேட்கப்படுகிறது. ஒரு கேள்விகளாக கேட்கப்பட்டு கொண்டிருக்கிற நேரத்தில் இஸ்லாம் என்றால் என்ன, இஹ்சான் என்றால் என்ன, அடுத்ததாக ஈமான் என்றால் என்னன்னு கேட்கப்படுகிற நேரத்தில் சொல்லுகிறார்கள், அதுதான் அன் துமின பில்லா, அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்வதும், வமலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆஹிரி வ துமின பில் கத்ரி கைரிஹி வ ஷர்ரிஹி, நன்மை தீமை எல்லாம் கலா கதிரின் அடிப்படையில் தான் நடைபெறுகிறது. அல்லாஹ்வை நம்புவது, மறுமை நாளை நம்புவது, தூதர்களை நம்புவது, வானவர்களை நம்புவது, அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்வது, இவைகள் தான், இதுதான் ஈமான் என்ற ஒரு வரைவிலக்கணத்தை அந்த அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் கற்றுக் கொடுத்த செய்தியை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் சொல்லுகிறார்கள். ஆக அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த அம்சங்கள் என்பது வந்து நிச்சயமாக ஒரு முஸ்லிம் நம்பிக்கை கொள்ளப்பட வேண்டும். மனதளவு நம்பிக்கை கொள்வானையான இருந்தால் மட்டும்தான் அவர் ஒரு முஃமினாக முஸ்லிமாக கருதப்படுகின்றான். இப்ப பாருங்க அன்புக்குரிய சகோதரர்களே, முதலாவதாக என்ன ஆறு அம்சங்கள்ல அர்கானுல் ஈமான் சித்தா, அதுல முதலாவது என்னன்னு பாத்தீங்கன்னா அல் ஈமான் பில்லா, அல்லாஹ்வை நான் நம்பிக்கை கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் மூலமாகத்தான் நமக்கு சகல விதமான விஷயங்களையும் செய்கின்றான். அல்லாஹ்வின் நாம் வணங்குவதற்கு, வணங்கி வழிபடுவதற்கு தகுதியான ஒரு இறைவன் இருக்குன்னு சொன்னால் அது அல்லாஹ் மட்டும்தான். அல்லாஹுவை நாங்கள் ஈமான் கொள்ளப்பட வேண்டும். அல்லாஹுவை ஈமான் கொள்வது மாத்திரமல்லாமல் அவனால் கடமையாக்கப்பட்ட விஷயங்களை நாம் எடுத்து நடக்க வேண்டும். அவன் எதையெல்லாம் செய்ய வேண்டாம் என்று தடுத்திருக்கின்றானோ அதை நாங்கள் தவிர்த்து கொள்ளப்பட வேண்டும். எவைகளை அவசியம் செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு கட்டளை பிறப்பித்திருக்கின்றானோ அவைகள் நாம் என்ன செய்ய வேண்டும், எங்களால் முடிந்த அளவு நாம் எடுத்து நடக்க வேண்டும். அல்லாஹ்வினுடைய நெருக்கத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய என்னெல்லாம் வழிகள் இருக்கின்றதோ, என்னெல்லாம் விஷயங்கள் இபாதத் வணக்கங்கள் காரியங்கள் இருக்கின்றதோ அவைகள் நாம் தேடி தேடி செய்யப்பட வேண்டும். இது அல்லாஹ்வை ஈமான் கொள்வது என்பதனுடைய மிக சுருக்கமான ஒரு அம்சமாகும். அடுத்து நான் பார்த்தீங்கன்னு சொன்னா அல் ஈமான் பில் மலாய்கா, வானவர்களை நாம் ஈமான் ஈமான் நம்பிக்கை கொள்ள வேண்டும். வானவர்கள் என்பது அல்லாஹ்வினால் மிக பிரமாண்டமான ஒரு பிரமாண்டமான ஒரு படைப்பு, அல்லாஹ்வினால் படைக்கப்பட்ட ஒரு படைப்பு தான். அந்த படைப்பு அந்த வானவர்கள் மூலமாகத்தான் இந்த பூமியிலே பலவிதமான விஷயங்களை எல்லாம் அல்லாஹ் செய்தாக்கின்றான். அந்த வானவர்களில் மிக முக்கியமாக யார் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். இவர்கள் என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த உலகத்துக்கு அனுப்பப்பட்ட எல்லா நபிமார்களுக்கும் வஹியை, அல்லாஹ்வுடைய செய்தியை கொண்டு கொடுக்கக்கூடிய பொறுப்பான ஒரு வானவராக இருந்தார்கள். இந்த வானவர்கள் என்பவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரமாண்டமான பல எண்ணிக்கை கொண்டவர்களாக இருக்கின்றார்கள். இந்த வானவர்கள் மூலமாக பலவிதமான பொறுப்புகளையும் அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கின்றான். அந்தந்த பொறுப்புகளுக்குரிய வேலைகளை அந்த வானவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ்வுக்கு அனுகூல, அதாவது எந்த நிலையிலும் என்ன செய்ய மாட்டார்கள், மாறு செய்யாதவர்களாக, அல்லாஹ்வுக்கு கட்டுப்படக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய ஒரு படைப்பு இந்த வானவர்களாக தந்திருப்பார்கள். பிரம்மாண்டமான படைப்பு உடையவர்களாக அவர்கள் இருக்கின்றார்கள் என்பதனை நாம் நம்பிக்கை கொள்ளப்பட வேண்டும். அதே போனால் ஈமான் பில் குதுப், வேதங்களை நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும். வேதங்கள் என்பது நாம் இன்றைய, அதாவது கடைசியாக வந்த அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருளப்பட்டதுதான் அல் குர்ஆன். அது முன்பதாக ஜபூர், இன்ஜீல், தௌராத், அதோடு உள்ளதுதான் ஃபுர்கான், அதுதான் குர்ஆன். இந்த நான்கு வேதங்களையும் ஒரு நம்பிக்கை கொள்ளப்பட வேண்டும். ஆனால் இந்த கடைசி உம்மத்தாகிய அல் குர்ஆன் வேதத்தை தான் அவர்கள் பின்பற்ற வேண்டும். அதற்கு முன்னால் அருளப்பட்ட வேதங்கள் அருளப்பட்டது இப்படி ஒன்று இருக்கின்றது என்பதனை என்ன செய்ய வேண்டும், அவன் நம்பிக்கை கொள்ளப்பட வேண்டும் என்பது மிக முக்கியமான ஈமான் அம்சங்கள் ஒன்றாக இருக்கிறது. அதே போனால் ஈமான் பில் ரசூல், தூதர்களை நம்ப வேண்டும். இந்த உலகத்துக்கு அனுப்பப்பட்ட தூதர்கள் ஏராளம் இருக்கின்றார்கள். அந்த தூதர்கள்லாம் மக்களை நல்வழிப்படுத்துவதற்காக வேண்டி சிலை வணக்கத்தை விட்டும், கெட்ட விஷயங்களை விட்டும், பாவமான காரியங்களை விட்டும், சிலை வணக்கங்களை விட்டும் இறைவனை ஒருவனை மட்டும் நீங்கள் வணங்க வேண்டும். அலாஹி கலிமத்தில்லா லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்கு தகுதியானவன் இறைவன் மட்டும்தான் என்று சொல்வதற்காக வேண்டி அனுப்பப்பட்ட தூதர்கள் இருக்கின்றார்கள், நபிமார்களும் இருக்கின்றார்கள். இந்த தூதர்களை நபிமார்கள் என்ன செய்ய வேண்டும், நம்பிக்கை கொள்ளப்பட வேண்டும். இது மிக முக்கியமான அம்சங்களாக இருக்கிறது. அடுத்து நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் அல் ஈமானு பில் யௌமில் ஆகிர், கடைசி நாள் ஒன்று இருக்கிறது தான் கியாமத் நாள். இந்த கடைசி நாளை குறித்தும் அவர் நம்பிக்கை கொள்ள வேண்டும். இந்த உலக வாழ்க்கையினுடைய ஒரு யதார்த்தமான உலக வாழ்க்கை என்பது அழிந்து போகக்கூடிய வாழ்க்கை, நிரந்தரமற்ற வாழ்க்கை இந்த உலக வாழ்க்கை. மறுமை மறுவாழ்வு தான் நிரந்தரமான வாழ்வு. வல் ஆஹிரத்து கைருன் வ அப்கா. அல்லாஹ் தஆலா சொல்லுகிற செய்தி என்ன? நாளை மறுவாழ்வு ஒரு வாழ்க்கை தான் சிறந்ததாகவும் நிலையானதுமாக இருக்கும். இந்த உலக வாழ்க்கை என்பது நிலையற்ற வாழ்க்கை என்ற செய்தி அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். எனவே மறுமை நாளை கொண்டு என்ன செய்ய வேண்டும்? அவர்கள் நம்பிக்கை கொள்ளக்கூடியவர்களாக இருக்கப்பட வேண்டும் என்பது மிக முக்கியமான ஒரு அம்சம். இந்த மறுவாழ்வுக்காக வேண்டி தான் இந்த உலகத்தை அல்லாஹ் எங்களுக்கு வாழ தந்திருக்கின்றான். இந்த வாழ்க்கையிலேயே மறுமைக்குரிய ஒரு சேமிப்பாக அல்லாஹ்வுடைய கடமைகளை கட்டளைகளை செய்யக்கூடியவர்களாக இருக்கப்பட வேண்டும். அதாவது தடுக்கப்பட்ட விஷயங்கள் தவிர்த்துக் கொண்டவர்களாக மறுமையிலே சுவர்க்கத்தை அடைந்து கொள்ளக்கூடிய அவர்களாகவும் நரகத்தை விட்டும் பாதுகாப்பு பெறக்கூடியவர்களாகவும் தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடிய தன்னை அமைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு களமாக அல்லாஹ் இந்த உலகத்தை ஆக்கி வைத்திருக்கின்றான். அத்துன்யா மஸ்ரஅத்துன் லில் ஆஹிரா என்ற செய்தியை சொன்னார்கள். இந்த உலக வாழ்க்கை என்பது மறுமை நாளுக்குரிய ஒரு விளை நிலமாக நாங்கள் விளைத்து செல்ல முடியும், அது அறுவடை செய்யக்கூடிய ஒரு இடமாக மறுமையை அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்த ஆறாவது அம்சமாக என்ன? அல் ஈமான் பில் கத்ரி கைரிஹி வ ஷர்ரிஹி. நலவுகள் கெடுதிகள் இவைகள் அனைத்தும் இறைவன் புறத்தது நடைபெறக்கூடியது. அது மிக முக்கியமானது என்ன? அல் கலா வல் கத்ர். கலா கதிரை பொறுத்த நம்பிக்கை கொள்ளக்கூடியவனாகவும் அதன் மூலமாக எங்களுக்கு ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான விஷயங்களாக இருக்கலாம், அல்லது துக்ககரமான விஷயங்களாக இருக்கலாம், நோய் நொம்பலங்களாக இருக்கலாம், எந்த ஒரு கவலையான மகிழ்ச்சியான செயற்பாடுகளாக இருந்தாலும் சரி, இறைவன் புறத்திலிருந்து வருகின்றது. அதை கலாக்கதரை பொருந்திக் கொள்ளக்கூடியதாக இருக்கப்பட வேண்டும். அதாவது ஒரு மரண செய்தியாக இருக்கலாம் அல்லது மகிழ்ச்சியான விஷயங்களாக இருக்கலாம். அவைகளின் போது இறைவனுடைய கலாக்கதரை பொருந்திக் கொண்டு அல்லாஹுவின் மீது தவக்கல் வைத்து அதை கடந்து போகக்கூடியவர்களாக பொறுமை காக்கக்கூடிய இருக்கப்பட வேண்டும். மிக முக்கியமாக இந்த கலா கதிரை என்ன செய்கிறார்கள்? அநேகமான நேரங்களில் மறந்து விடுகிறார்கள். மகிழ்ச்சி வருகின்ற பொழுதும் கூட, அதே போல கவலையான நிலை வருகின்ற பொழுதும் கூட இந்த கலாக்கதை மறந்து, அதாவது கடாவடித்தனமான வார்த்தைகள், கடுமையான வார்த்தை பிரயோகங்கள் எல்லாம் பேசக்கூடிய விஷயங்களை எல்லாம் நாம் கேட்கின்றோம். ஆக அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் எந்த நிலையிலையும் அல்லாஹ் நமக்கு தரக்கூடிய இந்த மகிழ்ச்சியாக இருக்கலாம், அல்லது சந்தோஷம் காமனாக இருக்கலாம், கவலையான விஷயங்களாக இருக்கலாம், துக்ககரமான விஷயங்களாக இருந்தாலும் அல்லாஹ்வின் கலாக்கதன்படி நடக்கிறது. நாம் அதை பொருந்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் நமக்கு அதற்குரிய கூலியை அபரிமிதமான முறையில் மறுமையிலே தருவான் என்கின்ற நம்பிக்கையோடு நாம் நம்பிக்கை ஈமான் கொள்ளப்பட வேண்டும். ஆக அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த ஆறு அம்சங்களில் என்ன செய்யப்பட வேண்டும்? ஒரு மனிதன் நம்பிக்கை கொள்ளக்கூடியதாக இருக்கப்பட வேண்டும். ஒரு மனிதன் இந்த ஆறு அம்சங்களில் ஒன்றை விட்டு ஒன்றை ஈமான் கொள்வானேயானால் அவன் என்ன செய்கிறான்? அல்லாஹ்வை நம்புகின்றான், வானவர்களை நம்புவது கிடையாது. என்றாலும் கூட அவன் முஃமினா முஸ்லிமாக ஆக மாட்டான். எனவே அந்த ஆறு அம்சங்களை ஒன்றை விட்டு ஒன்றை நம்பிக்கை கொள்ளாமல் ஆறு விஷயங்களையும் நம்பிக்கை கொள்ளக்கூடியவனாக இருந்தால் மாத்திரம்தான் அவன் முஸ்லிமாக கருதப்படுகின்றான். இல்லை என்று சொன்னால் அதை நிராகரிக்கக்கூடியவனாக ஆகிவிடுவான். ஆகவே அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த ஆறு அம்சங்களையும் நாம் விளங்குவது மாத்திரமல்லாமல் அது மனதளவிலே ஆழமான முறையில் நம்பிக்கை கொண்டு இறைவனுடைய திருப்பொருத்தத்தை அடையக்கூடியவர்களாக நாம் எங்களுடைய வாழ்நாள் வணக்கங்களை அதிகம் செய்து இறைவனுடைய நெருக்கத்தை பெறுவதற்கு எல்லாம் வல்ல இறைவன் எனக்கும் உங்களுக்கும் அருள்பாலிப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.